அன்பிற்கினிய வாக்காளர் பெருங்குடி மக்களே, உங்களது பொன்னான வாக்குகளை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான ஓட்டு வித்தியாசத்திலே.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பெருமதிப்புக்குரிய தாய்மார்களே, வரப்போகும் தேர்தலிலே நமது அருமை
வணக்கம் சார். நம்ம இப்போ வந்து புதுசாக அந்த தொகுதிக்கு வந்து நீங்கள் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்கீங்க. அறிவிக்கப்பட்டு இங்கே பிரச்சாரம் வந்து எப்படி போயிட்டு இருக்கு? மக்கள்கிட்ட உங்களுக்கு வரவேற்பு எப்படி இருக்கு?
நான் இந்த மாவட்டத்தில் இந்த மண்ணிலே பிறந்த பூர்வீக குடிமகன். எனது சொந்த ஊர் தாமிரபரணி ஆற்றங்கரையில் பக்கத்தில் உள்ள மங்களபுரம் என்ற குக்கிராமம். நாங்கள் வந்து பண்டாரவளை வைத்தியர் அப்படிங்கிற ஒரு குடும்ப வைத்தியர் ஃபேமிலியை சார்ந்தவங்க. அதனால இந்த மாவட்டம் ஃபுல்லாக எங்களுக்கு அறிமுகம் இருக்கு. இந்த மாவட்டத்துக்கு சொந்தக்காரர்கள், இந்த மண்ணின் மைந்தர்கள் நான் தான்.
கடந்த 10 ஆண்டுகளாக வந்து அதிமுக ஆட்சியில் இருந்தது, BJP கூட்டணியில் தான் இருந்தது. பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, கேஸ் விலை உயர்வு, அந்த மாதிரி அத்தியாவசிய பொருட்கள் எல்லாமே விலை உயர்வு இருந்தது. அப்போ அதை பற்றி பேசாமல் இப்போ பிரச்சாரங்களில் வந்து விலை கூடிட்டு அப்படின்ற பிரச்சாரத்தை முன்வைக்கிறதா சொல்லி எதிர்க்கட்சிகள் கூறுது. அதை பற்றி உங்க கருத்து என்ன?
தேசிய கட்சிகளோடு கூட்டணி அமைச்சா நாளைக்கு அவங்ககிட்ட அவங்க சொல்ற மாதிரி கூட்டணி தர்மத்தில் அவங்களோடு ஒத்து போக வேண்டி இருக்குன்னு சொல்லி தான் தேசிய கட்சிகளோட எங்களோட கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் கூட்டணியை முறிச்சுக்கிட்டார். வேண்டவே வேண்டாம். நாங்க BJP கட்சிக்காரங்க கெஞ்சினாங்க, ரொம்ப கெஞ்சி கூட்டணிக்கு வச்சுக்கிடணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எங்க கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர், அதுக்கு BJPயோட கூட்டணிக்கு ஒத்துக்கிடவே இல்லை.
திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லி திமுக தரப்புல சொன்னாலும் பாஜக கூட்டணி கட்சிக்காரங்க என்ன சொல்றாங்கன்னா எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க இதை என்ன நினைக்கிறீங்க?
அது வந்து தொலைஞ்சு போன ஒரு சைக்கிள், ரொம்ப நாள் கிடச்சி தேடி கொஞ்சம் இத்து போய் இருக்கு. அதை உருட்டிக்கிட்டு தான் போக முடியும், ஓட்டிக்கிட்டு எல்லாம் போக முடியாது. அது நிறைய பஞ்சர் ஆகி அங்கங்க உடஞ்சி தூள் தூளா கிடக்காது, தேராது.
இப்போ வந்து நம்ம உங்களை பரிசீலனை பண்ணாங்கல்ல, உங்க வேட்புமனு பரிசீலனை பண்ண அன்னைக்கு வந்து நீங்க மருத்துவர் அப்படின்னு சொல்லி பல இடங்கள்ல வந்து விளம்பரத்துல வந்து பயன்படுத்தி இருக்கிறதாகவும் எதிர்கட்சிகள் வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க. இதை பத்தி உங்க கல்வி தகுதி சம்பந்தமா வந்து பல்வேறு கருத்துக்களை வந்து அன்னைக்கு பதிவிட்டாங்க. அது சம்பந்தமா உங்க கருத்து என்ன?
ஆமா, நான் எங்கேயுமே MBBS doctor, MS ortho doctor அல்லது MS surgeon டாக்டர்னு நான் எங்கேயுமே சொல்லலை. பண்டாரவளை வைத்தியர், பண்டாரவளை வைத்தியரோட பேரை அப்படின்னு தான் நான் சொல்லியிருக்கேனே தவிர எங்குமே வந்து நான் வந்து டாக்டர்னு சொல்லலை.
தூத்துக்குடியில வந்து நீங்க இப்போ சந்திக்கிற இடங்களுக்கு ஃபுல்லாவே வரவேற்பு இருக்குதா, வேற மாதிரியான கருத்துக்கள் வெளிவருதா?
அதாவது பாத்தீங்கன்னா அந்த தாமிரபரணி ஆறு உடைஞ்சி, கோரம்பள்ளம் குளம் உடைஞ்சி, இந்த தூத்துக்குடி மக்கள் பெரும் வெள்ளத்துல அவதிப்பட்டு இன்னும் நார்மல் லைஃபுக்கு வராம இருக்காங்க. வியாபாரிகள், பொதுமக்கள், வீட்டில் உள்ள பொருட்கள்லாம் சேதமடைஞ்சு, பொருள் சேதமடைஞ்சு, உடல் உறுப்புகள் நோய்வாய்ப்பட்டு இப்படி பல அந்த வெள்ளத்தினால பல பல பாதிப்புகள் இருக்கு. அந்த ஓட்டு கேட்டு போகும்போதெல்லாம் நாங்கள் இதை பார்க்க முடியுது. இன்னும் மக்கள் வந்து இன்னும் ஒரு நார்மல் லைஃப்க்கு வரல. ஆனா இந்த தூத்துக்குடி மக்களுக்கு, இந்த வெள்ளத்தால் பாதித்த மக்களுக்கு எந்த ஒரு சலுகையும் அறிவிக்காம வரி, எல்லா வரியுமே விடாப்பிடியா வசூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சி மேல தூத்துக்குடி மக்களுக்கு ரொம்ப கோபத்துல இருக்காங்க, ரொம்ப அதிருப்தியில இருக்காங்க மக்கள். இந்த இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எதிராக, ஆளுங்கட்சிக்கு எதிராக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இரட்டலை சின்னத்திலே வாக்களிப்பார்கள் என்பதில் ஒரு ஐயமும் கிடையாது.
நீங்க வெற்றி பெற்று வந்தா தூத்துக்குடி மக்களுக்கு என்ன மாதிரியான புதிய திட்டங்கள் அறிவிப்பீங்க?
தூத்துக்குடி மண்ணில் ரசாயனம் கலக்காமல், தூத்துக்குடி அடிக்கக்கூடிய காற்றில் மாசுபடாமல் வரக்கூடிய தொழிற்சாலைகளை வரவேற்பேன். அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய தேவைகளை புரிந்து அந்தந்த விவசாய நிலங்களை காப்பதும், தாமிரபரணி ஆற்றை கரையோரத்தை பலப்படுத்துவதும், கோரம்பள்ளம் கரையை பலப்படுத்துவதும், எவ்வளவு மழை பெய்து வெள்ளம் வந்தாலும் ஊருக்குள் வராமல் மக்களை பாதிக்காமல் இருப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதைத்தான் முதலில் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
உங்க பிஸியான ஷெடியூல்ல எங்களுக்கு நேரம் ஒதுக்கி பேசினதுக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.